வணக்கம். ரெண்டு பேரும் வைக்கப்படுறீங்களாடா, கையை பின்னிட்டு இருக்கீங்க. ரைட், நல்ல அழகான ஆடை. சரியா? பொதுவா ஆண்மகன் எப்பயுமே கொஞ்சம் ஒயிட் தான் போடுவார், லைட் கலர்ல ஒயிட்டா போடுவார். ஆனா இன்றைக்கு அவன் மச்சிங்க ரெட்ல போட்டுருக்கீங்க, நல்லா இருக்கு. ரைட், காதல் திருமணம் தானே? லவ் மேரேஜ் இல்ல? எவ்வளவு காலம் லவ் பண்ணீங்க? ஏழு வருஷம். வேண்டா, எத்தனை அம்மால இருந்து? என்ன அச்சோ, என்ன உலக இல்ல, அவள் நல்ல மெமரிஸ் தானே. சரியா? சில பேர் சொல்லுவாங்க இந்த பள்ளி காதல் படல் வரைக்கும் சொல்லுவாங்க. சரியா? ஆனா திருமணம் வரைக்கும் வாரது குறைவு. அந்த மாதிரி வாரதுமே பெஸ்ட். சரியா? ஒருத்திய ஏழு வருஷம் லவ் பண்ணி கரம் பிடிச்சு அப்புறம் அவளா காலம் வாழ்ற வாழ்க்கை இருக்கே. ரைட், ரெண்டு பேருக்கும் முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள். சரி, நாங்க T N D surprise delivery யாழ்ப்பாணத்துல இருந்து வாரோம். எங்க இருந்து? யாழ்ப்பாணத்துல இருந்து எங்களை அனுப்பி விட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கல்யாணம் போய் மனசார வாழ்த்தி வயிறார சாப்பிட்டுட்டு பரிசுகளையும் கொடுத்து மனசார வாழ்த்திட்டு வாங்கன்னு சொன்னாங்க. பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துறோம். சரியா? ரைட். என்ன விஷயம் என்று சொன்னால் நிறைய பரிசுகள் இருக்கு, ஒவ்வொன்றா தரப்போறோம். முதல்ல நாங்க மங்களகரமா லக்ஷ்மியை கொடுத்து ஆரம்பிப்போம். சரியா? இரண்டால் லக்ஷ்மி ராட்சம் கிட்டட்டும் வாழ்க்கையில. என்ன வேணுங்க ரெண்டு பேரும்? சூப்பர். ரைட். இப்ப லக்ஷ்மி வந்துட்டு சும்மா வேற இல்ல, என்ன கொண்டு வந்திருக்கா? மொய் கொண்டு வந்திருக்கா. என்னது மொய்? மொய் இந்த நிறைய மஞ்சள் பைக்கு என்னைக்கு வந்தது ஏதாவது எனித்தானா? ஆ, எனித்தான். சரியா? அத மாதிரி நாங்க கொஞ்சம் வெளிப்படையா கொண்டு வந்திருக்கோம். சரியா? அப்ப லக்ஷ்மி வந்தாலும் லக்னங்கள் கிட்டட்டும். அக்காவும் ஒரு லட்சுமி தான். என்ன களத்துல நிறைய தொங்குது லட்சுமி. அது அதுல சிறையில நிக்கிற லட்சுமி இல்லையே, தெரியல. ஆர்வத்துல அதை கூட பாக்கலையா? சரி, ஓகே. சரி, அப்ப அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில நிறைய செல்வங்கள் கிட்டட்டும். சரியா? அப்ப அதுல குறிப்பிட்டதுக்கு பணம் இருக்கு, அதை அங்கே வச்சிருவோம். சரி, இது வந்து ஒரு பக்கம் இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது பிறகு கொடுப்போம். ரைட், அடுத்தது சாக்லேட் பாஸ்கெட் உண்டு. சரியா? ஒரு ஹார்ட் ஷேப்ல ஒரு பாஸ்கெட் வந்து இருக்கு. இதே வடிவில இதே பூர்வமாக வாழ்த்தி கொடுத்து விட்டுருக்கணும். எப்பயுமே ஒரு நல்ல காரியம் என்று சொன்னால் இனிப்பெடுக்கிறாங்களே. இன்றைக்கு வீட்டு பலகாரங்கள் இருக்கு இல்லை? ஆஹ் அப்ப அதே மாதிரி நாங்க கொஞ்சம் அப்டேட்டுக்கு சாக்லேட் கொண்டு வந்தாங்க. அதுல டெய்ரி மில்க் அந்த மாதிரிலாம் இருக்கு. சா பண்ணி சாப்பிடுங்கோ. என்ன? ரைட், பிடிச்சிருக்கா? ரைட். இப்போ சாக்லேட் பாஸ்கெட்டோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பாக்ஸ்லேயும் ஒரு கிஃப்ட் வந்தது. சரியா? அதையும் கொடுத்துருங்க. சரி, எடுத்து வேண்டி பாருங்க ஒருக்கா. என்னது? Couples watch. சரியா? அப்ப நீங்கள் எப்பயுமே ஜோடியா இணைந்திருக்கிறீங்களா? தனித்தனியாக கொடுக்க வேணாமா? எதை கொடுத்தாலும் ஜோடியா கொடுக்கணும். சரி, அதனால அழகான ஒரு வெள்ளிக்கலர் வாட்ச் ரெண்டு பேருக்கும். நான் நினைக்கிறேன் கையில கட்டே இல்லை மாப்பிள்ளை வாட்ச். என்ன அடே ஓல்டு கிட்ட கோல்டு. சரி, இது பிறகு அடுத்த அவுட்டர் ஷூட்டு கட்டுவோம். ஏன்னா ஏன்னா அதுக்கு நான் ஒன்று கொண்டு வந்தேன் அவுட்டர் ஷூட்டு, அதை கொடுத்துருங்க எடுத்து வேண்டாம். சரி, ஆளுக்கு ஒன்று வேணுங்க. வாட்ச் பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்குண்ணே. ரைட், செலக்ட் பண்ணது நாங்க தான் கேட்டோம். இது ரெண்டு கிஃப்ட் இருக்கு. இதுல ஒன்று மணமகனுக்கு போகும், ஒன்று மணமகளுக்கு போகும். ஆனா எது எது யாருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. ஒருவேளை ஓப்பன் பண்றது அதுவா இருந்தா அது உங்களுக்கு, அதாவது உங்களுக்குரியது வந்தா உங்களுக்கு, உங்களுக்கு இல்லாதது வந்தா நான் ஒன்றும் செய்யலாம். சரி, அதனால மாத்திரம்னா மாத்தலாம், அல்ல இதுதான் கன்ஃபார்ம் பண்ணா உடைக்கலாம். சரி உடைங்க, சரி உடைங்க பாப்போம். ஒருவேளை இன்றைக்கு மாப்பிள்ளைக்கு வேட்டி சிறந்தா பூதாரு தெரியும், பொம்பளைக்கு மாறி வந்தா என்ன செய்யறது? மாறி வந்தா மாத்திராதா? அப்படியே வச்சுக்கொள்ள வேண்டியதான். மாறி வராதா? பாப்போம். சரி ஓப்பன் பண்ணு பாப்போம். என்ன வந்தது பொம்பளைக்கு? என்ன வந்தது? சரி, அப்ப நாளைக்கு அவுட்டர் ஷூட்ல பொம்பளை என்ன செய்ய போறா? வேட்டு சட்டை. சரியா? மாப்பிள்ளை அதை தார் பாய்ச்சி கட்டலாம், தார் பாய்ச்சி சாரி கட்டதுன்னா தார் பாய்ச்சலாம், தார் பாய்ச்சி இடுப்பு கட்டலாம், மேல வரும் மேலா. சரி ஓமா, சரி மாத்துவோம் நாங்க எல்லாத்தையும் மாத்திட்டு இதே மாத்துங்க அப்புறம் என்ன மாத்துங்க, மாத்தி விடுங்க. சரி ரெண்டாவது மாத்தி எடுங்க, அப்புறம் மாத்தி எடுத்துட்டு விடுங்க. Right, super. சரியா? அது எப்பயும் இப்படித்தான் இப்படித்தான் வரும். மோதிரம் மாத்துறது, தாலி கட்டுறது, நாங்களே ஒண்ணும் செய்யல தானே, அதனால இதே மாத்திக்கொள்வோம். ரைட், அப்ப இது வந்து அவுட்டர் ஷூட்டுக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஓகே இல்ல? ஓமாமா ஆமா, அவங்க ரெடியா இருக்காங்க. ரைட், அதை அவங்கள வச்சிருவோம். பிடிச்சிருக்கா சாரி? இதெல்லாம் நல்லா இருக்கு, நைஸ், சூப்பர். ரைட், இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப இவ்வளவு கிஃப்ட்டும் கொடுத்தது ஒரு ஆள், அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரியா? இவ்வளவு கிஃப்ட்டும் கொடுத்தது ஒரு ஆள், இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்கு, அது வேறு ஆள் கொடுத்தது. நாங்க மினக்கெடுத்த விரும்பல, அதனால ஒன்றா இதாரும். ஆனா அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இவ்வளவு கிஃப்ட்டும் கொடுத்தது யாரு? ஒரு ஆள். மிச்ச கிஃப்ட் கொடுத்தது வேறு ஆள். சரி, அதையும் கொடுத்துருவோம். அந்த பொக்கையை கொடுத்துருங்க ஃபர்ஸ்ட்டுக்கு. அழகான ஒரு பூங்கொத்து. சரியா? இந்த பூக்கள் மாதிரி உங்களோட வாழ்க்கையில நிறைய மகிழ்ச்சிகள் பொங்கி பெருகட்டும். பூங்கொத்தை காட்டுங்க. ரைட், அதுல நிறைய பூக்கள் இருக்குல்ல, இதுல எந்த பூ அக்கா எந்த பூ அண்ணா? கேட்கல எனக்கு பா என்ன காட்டுங்க இருக்கா? ஆ, இது நீங்கள். அப்ப அண்ணா வெள்ளைப்பூ. அப்படியே அது ஆண்கள் மனசு வெள்ளை மனசப்பா, அதனால வெள்ளைப்பூ. சரியா? நீங்கள் ரெட்டு அது குறைன்னு சொல்லுறது நல்லா தானா? சரி, சிவப்பு கலர் பூ. மிச்ச பூ எல்லாம் யாரு?
நாங்க தான்.
நான் விலங்கு இல்லை, ஒரு பூ தான் வரும். மிச்ச பூ இதுல அந்த பெட்டியோட வச்சுக்கா, அவன் ஒரு பூ, எழுதுறவன் ஒரு பூ, இந்த பாக்குறாங்களோ ஒரு பூக்கள். சரியா? அப்ப நிறைய பூக்கள் சேர்ந்து அந்த பூங்கு அழகா இருக்கு இல்லையா? அதே மாதிரி நிறைய உறவுகள் சேர வேணும். அப்படிதான் திருமணம் பண்றது. லவ் பண்ணிட்டு ஓடினா அவ்வளவு தூரம் வந்திருக்குமா இல்லைண்ணே? ஆஹ் அப்ப கல்யாணம் பண்றதுக்கு தான் செய்யறது, நிறைய உறவுகள் சேர வேணும்ன்றதுக்காக. அப்ப நிறைய உறவுகள் உங்களோட வாழ்க்கையில சேரட்டும். சரியா? அதே மாதிரி பதினாறு செல்வங்கள் ஒரு ஆறு பிள்ளை பருவம். ஓமா, சரியா? அப்ப பதினாறு செல்வங்கள்னு சொன்னா எல்லா செல்வம் வரும், அதுல பிள்ளை செல்வம் வரும். அப்ப நிறைய குழந்தைகள் மட்டும் மகிழ்ச்சியா இருக்க நான் வாழ்த்துறேன். சரியா? பொக்கே பிடிச்சிருக்கா? ரைட். பொக்கேன்னு சேர்த்து அடுத்தது குபேர பகவான் வந்திருக்கார். சரி, அவரும் உங்களுக்கு செல்வத்தை தரத்துக்காக வந்திருக்கார். குபேரனை வேணுமோ ரெண்டு பேரும் சேர்ந்து வேணுமோ? Right, super. குபேரன் என்ன கொண்டு வந்திருக்கார்?
காசு.
அவரும் காசு கொண்டு வந்திருக்காரு. காசு மேல காசு வந்து. சரி, அப்ப செல்வங்கள் பெருகணும் இல்லையா? ரைட். அப்ப குபேரனும் உங்களுக்கு நிறைய செல்வத்தை கொடுக்க போறார். அப்ப அவரும் ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் கொண்டு வந்திருக்கார். எவ்வளவு நினைக்கிறீங்க?
நாற்பது ஐம்பது.
பாத்தீங்களா, மாப்பிள்ளை டக்குன்னு கைஸ் பண்றாரு. ஐம்பது சரியா சொல்லிட்டார். ரைட், அது ஐம்பது இருக்கு. ரைட், அப்ப குபேரன் நாங்கள வச்சிருவோம். ஓகே, இப்ப இருக்கட்டும். சரி, எல்லாம் வந்தாச்சு, பர்செல்லாம் வந்தாச்சு, பர்செல்லாம் வந்துடல. சரி, இப்ப யாரு கொடுத்தன்னு சொல்லுங்க. இப்ப கடைசியா கொடுத்த ரெண்டு கிஃப்ட் கொடுத்தது ஒரு ஆளு, அது மாதிரி முன்னூறு கொடுத்தது இன்னொரு ஆளு. அக்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்க போயிடுவோம். அப்படி நீங்க பிள்ளையா சொல்றத பட்சத்துல நாங்க ஒவ்வொரு பர்சா படிச்சிருவோம். நீங்க ஒவ்வொரு பதிலும் பிள்ளையா சொல்லும் பொழுது முதல்ல நாங்க குபேரன் தான் எடுப்போம், அதுக்கப்புறம் லட்சுமி. அப்படி அவருக்கு சாக்லேட் வேணுமா? சரி சொல்லுங்க, யாரு? ஒரு வாழ்த்து பாட்டும் இருக்கு, பாட சொன்னாங்க. அது நாங்க கடைசியா பாடுவோம். நீங்க யாருன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்க பாடுவோம்.
தினாக்குட்டி.
அண்ணா குட்டியா?
தினாக்குட்டி.
தினா குட்டியா? அதான் இருக்கு, தினா குட்டி.
சித்தி அண்டா.
என்ன குழப்பக்கூடாது. அண்டாவா அக்காவா சித்தியா என்ன முறை?
எல்லாம் தான்.
அப்ப புருஷனா குழப்பக்கூடாதுங்கள. சரி, தினா தினா குட்டி அப்படியா? தினா குட்டி என்றது யாரு உங்களுடைய
அம்மா தங்கச்சி.
அம்மான தங்கச்சி? எங்க இருக்கா?
இந்தியா.
இந்தியா இருக்கா? அவ கொடுத்துருக்கீங்களா? எனக்கு அங்க இருந்து பரிசு வரலையே, அங்க இருந்து வரையில உண்டு. என்ன சொல்றீங்க? அச்சோ, அப்ப யார சொல்ல போறீங்க? வேற யார் இருக்கணும்?
கதீபு.
ரஜீபன், கஜீபன், அதான் அது.
கதீபு. மம்மி அக்கா.
இல்ல பேரு குழப்பமா இல்ல ஆக்கள் குழப்பமான்னு தெரியல. கஜீபன்ன்றது அம்மாவா?
இல்ல இல்ல, நான் மம்மி ஆக்களை சொல்றேன்.
அப்ப மம்மியா? கஜீவனை விட்டுட்டு மம்மியா கொடுத்துருக்கீங்களா? அப்படியா?
கதீபு மம்மி ஆக்களுக்குள்ளதான் இருக்கு.
நான் ஒரு ஆள் தானே சொன்னேன், இப்படி என்ன குழப்பக்கூடாது.
ஒரு குடும்பம்.
நீங்க ஒரு குடும்பமா கொடுத்தாங்களா? குடும்பம் நாமசியவா? எந்த குடும்ப நாமசிய?
மம்மிக்கு.
மம்மி குடும்ப நாமசிய. மம்மியோட பேர் என்ன?
பத்திமா.
பாத்திமாவா பத்திமாவா?
பத்தி.
எங்க இருக்கு அம்மா?
அம்மா இல்ல.
மம்மின்னா அம்மாடா. என்னடா அது குழப்பமா இருக்கு. ஏலே வாழ்க்கை.
மம்மி வந்து
மம்மின்னா யாரு சொல்லுங்க முதல்ல.
அம்மா வந்து அப்பா வந்து தங்கச்சி. மம்மி.
பேர் அப்படி கூப்பிடுறாங்க.
ஆ, அப்படி கூப்பிடுற நீங்க மம்மின்னு கூப்பிடுறீங்க.
ஓ, மம்மி என்று கூப்பிடுறாங்க.
அவனோட பேர் என்ன சொன்னீங்க? பத்திமா. பத்திமா கொடுத்து பாத்தீங்களா? இல்லையா, அந்த பேர்ல வேற இல்லையே. சாரி.
எனக்கு தெரியும். எந்த அம்மா.
அம்மா. எங்க அம்மா.
உங்க அம்மா. எங்க அம்மா. அம்மா அம்மாவுக்கு பேர் என்ன?
சிவிதா.
சிபிதா. இல்லையா? அந்த பேர்ல பேர் இல்ல. சரி, உங்களுக்கு லண்டன், பிரான்ஸ் அப்படி அங்க அந்த நாடுகள்ல யாரும் இல்லையா?
சித்தாவா?
ஆறாண்டு ஆர்வமா இருக்கு. சித்தாக்கு என்ன பேர்?
மோசஸ் சித்தா.
மோசஸ் சித்தாவா? அவங்க எங்க நிக்கிறாங்க?
லண்டன்ல.
லண்டன்ல இருக்காங்களா? இந்த பேர் எல்லாம் வேற இல்ல.
வரையிலையா?
அதான் ஏன் வேற இந்த பேர் உங்க வாயில இருந்து?
அதான் தினாக்குட்டின்னு சொன்னேன்.
அச்சோ, அதான் இருந்து தினாக்குட்டி.
அவன் மனுஷ மனுஷன்.
ஓ ஆ, தினா மோசஸ் அப்படி அந்த மாதிரி.
ஓ
சரி, தினா மோசஸ் தான் உங்களுக்கு லாஸ்டா கொடுத்தேன் இல்லையா குபேர் பகவான்?
ஓ
ஆ, பாக்குற அவ குபேரன் தானாண்டு. ஆ, அதுவும் அதே மாதிரி பொக்கையும் கொடுத்து வாழ்த்து சொன்னது உங்களுடைய தினா அண்ட் மோசஸ். சரியா? அதே மாதிரி மிச்சம் கொடுத்தது யாருன்னு சொன்னால் யாரு? சொல்லுங்க சொல்லுங்க யா, கிரியா சொல்லுங்க யா. பாருங்க, அவன் யோசிக்கட்டும். யாரு?
அவங்க கூப்பிட்டு
அவங்களதான் அவங்களதான் வேணுங்க. ஹாப்பி வெட்டிங் போட்டு ஒரு ஃப்ரேம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. சரியா? எங்களுக்கு காட்டுங்க இருக்கா? ரைட். வடிவான போட்டு எங்கேயோ கடற்கரையில போய் எடுத்துட்டான். எந்த கடற்கரை? அப்ப அவ்வளவு ஷூட் முடிஞ்சுதா? எல்லாம் முடிஞ்சுதா?
எல்லாம் முடியும்.
சரி சரி, இதை வேட்டியை கட்டி ஒரு ஓடு. நல்லா இருக்கா? ஃப்ரேம் பிடிச்சிருக்கா? அப்ப இது யார் கொடுத்தது?
இல்லையே, எங்களை பேர் போட
பேர் இல்ல, அதான் கேட்கிறோம். சரியா? பிரான்ஸ்ல யார் நிக்கிறேன் உங்களுக்கு?
சஜீப்.
இப்படிலாம் நேரம் என்னப்பா நானா? சரி, கஜீவன்.
எல்லா பேரும் முன்னுக்கே சொல்லியாச்சு.
சரியா? அவர் தான் மிச்ச எல்லா கிஃப்டும் கொடுத்தது. சரியா?
எல்லாமே அவனா?
ஆமா. ஏன் சாக்காதீங்க? ஹாப்பியா? ஹாப்பி. ரைட். இதுல இந்த பாஸ் பண்ண புள்ள நிக்கிறான், கூப்பிடுங்க அவன் மேடை கொஞ்சம்.
ஷாஜு.
சாயு.
ஷாஜு.
ஏன் அவ்வளவு வைக்க போறாள்? பாஸ் பண்ணாலும் வைக்க போறீங்களா? சரிங்க மேடைக்கு. ரைட். சரி, அவாக்கம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. சரியா? ரைட். ஏன்னா நீங்க பாஸ் பண்ணதால உங்களை வார்த்தை சொல்லி இனிப்பு கொடுத்து விடணும். அதை வேண்டுங்க.
இதுல பிடிக்க எங்கேயும்
மிதுனா.
ரைட். இப்ப வடிவான ஒரு சாக்லேட் பாஸ்கெட் என்ன அங்கால வாதாயி அப்படியா? எங்களுக்கு சாக்லேட் நினைச்சோம் வந்துட்டு. சரி, ஆனா இது என்ன கண்டிஷன் சொன்னால் ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டாங்க, அது யாருக்கும் கொடுக்க வேண்டாம். ஆ, உங்களை மட்டும் சாப்பிட்டுட்டான். ஹாப்பி என்ன? இது ஆத்து அவ்வளவு உழுக்குமா? ரைட். மனசார வாழ்த்தின விதம் நீங்கள் சித்தி அடைந்ததால மென்மேலும் கல்விகள்ல நிறைய இடங்கள்ல சென்று கல்வி பயின்று மிகப்பெரிய மேதாவி வேற வாழ்த்துறோம். சரியா? பல்கலைக்கழகம் எல்லாம் போய் பட்டம் பயின்று நல்ல ஒரு வேலையில வரணும். என்ன? ரைட். என்னவா போறீங்க?
ஆ, டீச்சிங்.
டீச்சர்.
நிறைய பிள்ளைகளை படிப்பிச்சு பெரிய ஆளாக ஆசை என்ன? அப்படியே இல்லாட்டி டீச்சர் மாதிரி யாராவது கண்டினியூ சொல்லிட்டீங்களோ விருப்பம்.
இல்ல, படிப்பிச்சு.
சரி, சூப்பர். அவங்க ஒரு ஃப்ரேம் வந்து இல்ல, அதையும் கொடுத்துருங்க. சரி, ஒரு அழகான ஃப்ரேம் உண்டு, அதையும் பண்ணுங்க. ரைட். சரி, அச்சா ஃப்ரேம் என்ன பிடிச்சிருக்கே? சரி, என்ன சொல்ல போறீங்க கொடுத்தவங்களுக்கு? யார் கொடுத்தது இப்ப? ஆ, அதான் அவர் தானே கொடுத்துருப்பாரு. கனகேஸ்வரி ஆரதி கூப்பிடுறீங்களா இருக்கா?
அம்மம்மா அம்மம்மா.
எம்மம்மா?
அப்பம்மா.
ஆ, அப்பம்மா.
இல்ல, சுஷு.
சரி, அதை காட்டு உங்களுக்கு எங்களுக்கு பாப்போம். ஆ, அவதான் நிக்கிறானே, சரி, கொடுத்துருங்க. சரி, வேண்டனி அம்மா. ரைட். ஆரணி அம்மா நிக்கிறது இல்ல? யார் இருக்கிறது? யார் இருக்கிறது இல்ல? ஹஸ்பண்ட். ஹஸ்பண்ட் மட்டும். சரி, அப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி ஒரு புகைப்படம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஹாப்பியா? சரி, அதையும் அவங்க தான் கொடுத்தது. ரைட். எங்க பொம்பளை என்ன நடக்குது? சரி, அம்மா அம்மா அக்கா கிட்ட வாங்க, அக்கா கிட்ட வாங்க, அக்கா கிட்ட. ரைட், திரும்ப திரும்ப எங்க அழக்கூடாது. நாங்கள் உங்களை மகிழ்ச்சி படுத்ததான் அழக்கூடாது. ரைட். அப்ப எல்லா உறவுகளும் சேர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்துல நாங்கள் எல்லா உறவுகள் சார்பாக வாழ்த்துறோம். எப்பயும் மனமகிழ்வோடு இருக்கணும். இந்த கல்யாண மேடையில இன்னும் எக்ஸ்ட்ராவா அந்த சித்தன பிள்ளைக்கு நாங்கள் பரிசெல்லாம் கொடுத்துருக்கோம். ரைட். எப்பயுமே நல்ல விஷயங்கள் நடக்கட்டும் வாழ்க்கையில, அதுக்கு வாழ்த்துறோம். ஹாப்பியா எல்லாருக்கும்? ஏன் ஏன் திரும்பி நீங்க அழக்கூடாது. சரியா? நல்லா நல்லா. ரைட். எப்பயுமே எங்களோட உறவுகள் இருக்கு இல்லையா, அது எங்களை விட்டு எங்கேயும் போறது கிடையாது. சரியா? எங்களை சுத்தி தான் எப்பயும் இருக்கும், அதை நாங்கள் மறக்கூடாது. சரியா? ரைட். வாழ்த்துக்கள். இறுதியாக நாங்கள் ஒரு வாழ்த்து பாட்டு இருக்கிறதை பாட்டு போயிடுறோம். அம்மா பிரேம் பிடிச்சிருக்கா? அச்சா பிரேமா? Right, super.